வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி மூணாவது லெசன். இருபத்தி மூணாவது லெசனை என்ன பார்க்க போகிறோன்னா, டென்த்து பாலிட்டியில் உள்ள மாநில அரசு, அது பற்றின கொஷின்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு T N P S C தரப்புலேருந்து குரூப் ஃபோருக்கான அட்டவணை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நேரத்தை செலவழிக்காமல் தொடர்ந்து படித்து தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் தான் தமிழுக்கும் கணிதத்திற்கும் தேர்வு நடக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ எட்டு யூனியன் பிரதேசங்கள், இருபத்தெட்டு மாநிலங்கள். தற்போது இந்த எண்ணிக்கையில் தான் இருக்குது. அடுத்து ரெண்டாவது பாருங்கள். மாநிலங்களுக்கான அமைப்பை பற்றி குறிப்பிடும் சட்ட பிரிவுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முதல் இரநூத்தி முப்பத்தி ஏழு வரை. இது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி ஆறில் இருக்குது. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். மாநில நிர்வாகத்தின் அரசமைப்பு தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாநில நிர்வாகத்தின் அரசமைப்பு தலைவர் யார்னா ஆப்ஷன் பி ஆளுநர் அவர்கள். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆளுநரோட நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் சி நூற்றி ஐம்பத்தி நாலு ஆளுநரோட நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்லுது. அடுத்து ஐந்து பாருங்க. ஆளுநரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா குடியரசுத் தலைவர் தான், ஆப்ஷன் சி. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஒருவரை ஆளுநராக நியமனம் செய்யப்படுவதில் பின்பற்றப்படுபவை எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஏ பாருங்க. ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவர் தன் சொந்த மாநிலத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளவரோ அந்த மாநிலத்தில் வசிப்பவராகவோ இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பி பாருங்க. ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவரை மத்திய மாநில அரசுடன் கலந்து யோசித்து அவரது பெயரை முன்மொழிய வேண்டும். அடுத்து சி பாருங்க. அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். நமக்கான ஆன்சர் என்னன்னா மேற்கண்ட அனைத்தும். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஒருவர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் பணிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம் என்று கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
எதுனா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தெட்டு மூணு ஏ. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மாநில சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெறும் கட்சியின் தலைவரை முதலமைச்சராக யார் நியமனம் செய்கிறார்? யார் செய்வானா? ஆப்ஷன் ஏ ஆளுநர் அவர்கள்தான். அடுத்து ஒன்பது பாருங்க. எந்த சட்டப்பிரிவின்படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனைப்படி ஆளுநர் அதிகாரங்களை செயல்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த சட்டப்பிரிவின்படினா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணின் படி தான். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவரின் அவசர நிலை பிரகடனத்தின் பொழுது குடியரசுத் தலைவரின் பெயரில் யார் மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்கிறார்? அவசர நிலையின் பொழுது குடியரசுத் தலைவரின் பெயரில் நேரடியாக ஆட்சி செய்வர் யார்னா ஆப்ஷன் பி ஆளுநர் அவர்கள்தான். ஆளுநர் தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுறார். அடுத்து பதினொன்று பாருங்க. ஆளுநர் ஆவதற்கான தகுதிகளில் தவறானதை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஏ பாருங்க, அவர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். ஏ நமக்கு சரிதான். அடுத்து பி பாருங்க, அவர் முப்பது வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். இதுதான் தவறு. ஆளுநருக்கு முப்பத்தி ஐந்து. அப்போது நமக்கு ஆப்ஷன் பி தவறு. அடுத்து பாருங்க, நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருத்தல் கூடாது. இதுவும் நமக்கு சரிதான். அடுத்து லாபம் தரும் எந்த தொழிலும் ஈடுபடக்கூடாது. ஆப்ஷன் டியும் நமக்கு சரியாக தான் இருக்குது. நமக்கு தவறான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் பி. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தேழு முதல் நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும். அடுத்து பதிமூணு பாருங்க. தேர்தல் முடிந்து சட்டசபை அமைந்த முதல் கூட்டத்தொடரிலும் ஒவ்வொரு ஆண்டு முதல் கூட்டத்தொடரிலும் உரையாற்றுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுவும் நம்ம ஆளுநர் அவர்கள் தான். அடுத்து பதினாலு பாருங்க. பண மசோதாவை யார் அனுமதியுடன் சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஆளுநரோட அனுமதி வேணும். Option B. அடுத்து பதினைந்து பாருங்க. சட்ட மேலவையில் கலை, இலக்கியம், அறிவியல், கூட்டுறவு இயக்கம் மற்றும் சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்கும் எத்தனை நபர்களை ஆளுநர் நியமனம் செய்கிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை பங்கு உறுப்பினர்னா ஆப்ஷன் பி ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை, அதாவது சட்ட மேலவை உறுப்பினர்களில் ஆறில் ஒரு பங்கு. அடுத்து பதினாறு பாருங்க.
ஆளுநர் எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி சட்டமன்றம் நடைபெறாத பொழுது அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறான் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த சட்டப்பிரிவுனா ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு இரநூத்தி பதிமூணு. அடுத்து பதினேழு பாருங்க. ஆளுநரால் பிறப்பிக்கப்பட்ட அவசர சட்டம் எத்தனை மாதத்திற்குள் மாநில சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும்? ஆறு மாத காலத்திற்குள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். Option A. அடுத்து பதினெட்டு பாருங்க. மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் யார் கையொப்பமிட்ட பின்னர் மட்டுமே சட்டமாகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கும் ஆளுநர் அவர்கள் தான். Option C. அடுத்து பத்தொன்பது பாருங்க. ஆளுநர் எத்தனை ஆண்டிற்கு ஒரு முறை நிதி ஆணையத்தை அமைக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையத்தை அமைப்பார். Option B. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் ஏ ஆளுநர் அவர்கள் தான். ஆளுநருக்கான அதிகாரங்களெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அடிக்கடி கேட்கிற பகுதி இதெல்லாம். அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்க. எந்த சட்டப்பிரிவின் கீழ் மாநில அரசை கலைக்க ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்வார்? எந்த சட்டப்பிரிவின் படினா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று பாருங்க, மாநில அரசின் தலைவர் முதலமைச்சர். ரெண்டாவது பாருங்க, மாநில அரசாங்கத்தின் தலைவர் ஆளுநர். ஆளுநர் மற்றும் முதலமைச்சரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பரிந்துரையின் பேரில் முதலமைச்சர் அமைச்சர்களை நியமிக்கிறார். இதில் எது தவறான கூற்று அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு நாலு மட்டும் தவறு. ஒன்றில் என்ன தவறுனா மாநில அரசின் தலைவர் முதலமைச்சர் கிடையாது, ஆளுநர். அதே மாதிரி மாநில அரசாங்கத்தின் தலைவர் முதலமைச்சர், அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணு பாருங்க, ஆளுநர் மற்றும் முதலமைச்சரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இது நமக்கு சரிதான். நாலாவது கூற்று பாருங்க, ஆளுநரின் பரிந்துரையின் பெயரில் முதலமைச்சர் அமைச்சர்களை நியமிக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அப்படியே மாற்றி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆளுநரின் பரிந்துரையின் பெயரில் கிடையாது, முதலமைச்சரின் பரிந்துரையின் பெயரில் ஆளுநர் அமைச்சர்களை நியமிக்கிறார். அடுத்து இருபத்தி மூணு பாருங்க, ஆளுநரின் சிறப்புரிமை குறித்த சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆளுநரின் சிறப்புரிமை குறித்த சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் சி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஒன்று. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. அரசின் எதிர்பாராத செலவினங்களுக்காக அவசர நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யும் அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். மாநில அரசின் தலைவர், குடியரசுத் தலைவரின் முகவர், ஆளுநர். மாநில அரசின் தலைவர் அப்படின்னாலும் ஆளுநர் தான், குடியரசுத் தலைவரின் முகவர் அப்படின்னாலும் ஆளுநர் தான்.
அடுத்து இருபத்தி ஐந்து பாருங்க. சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்க எத்தனை காலத்திற்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எத்தனை மாதம்னா ஆப்ஷன் ஏ ஆறு மாத காலத்திற்குள். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது ஆலோசனை வழங்க வேண்டும் என குறிப்பிடும் சரத்து எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று. இந்த லெசனில் நிறைய ஆர்டிக்கல் இருக்கும், எல்லாத்தையுமே நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க. தமிழ்நாட்டில் சட்டமேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சட்டமேலவை எப்போ நீக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. எந்த நாள்லனா நவம்பர் ஒன்றில். அடுத்து இருபத்தி எட்டு பாருங்க. முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை பற்றி கூறும் விதி எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் சி நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று. அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்க. சரியானதை தேர்ந்தெடு. தமிழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி நாலு. சரிதான், இது நமக்கே தெரியும். அடுத்து தமிழ்நாடு அமைச்சர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு வரை இருக்கலாம். ஆமாம், கரெக்ட், இதுவும் சரிதான். அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலில் பதினஞ்சு சதவீதம். அடுத்து சி பாருங்க. சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூறுக்கு மிகாமல் அறுபதுக்கும் குறையாமல் இருத்தல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். நமக்கு நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஈரவை சட்டமன்றங்களை கொண்டுள்ள மாநிலங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஈரவை கொண்ட மாநிலங்களில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி குஜராத், ஒடிசா. மற்ற எல்லாமே ஈரவை கொண்ட மாநிலங்கள் தான். பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்கள். சட்டமேலவையின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சட்டமேலவையோட பதவிக்காலம் ஆப்ஷன் ஏ ஆறு ஆண்டுகள். இந்த சட்ட மேலவையை தான் விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமேலவை விதான் பரிஷத் அப்படின்னும் அழைக்கப்படுது. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் உறுப்பினர்களின் எண்ணிக்கை நாற்பதுக்கு குறையாமலும் அம்மாநில சட்டமன்ற கீழவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்குக்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும். இது எந்த உறுப்பினர்களோட எண்ணிக்கையிலனா ஆப்ஷன் சி மேலவை உறுப்பினர்கள். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. சட்டமேலவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். பாருங்க, சட்ட மேலவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதி இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், முப்பது வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும், தெளிவான மனநிலை உடையவராக இருத்தல் வேண்டும்.
அதே மாதிரி எந்த மாநிலத்தில் போட்டியிடுகிறாரோ அம்மாநில வாக்காளர் பட்டியலில் அவரது பெயர் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. சபாநாயகரை பதவி நீக்கம் செய்ய எத்தனை நாட்களுக்கு முன்னர் முன்னறிவிப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யணும்னா பதினாலு நாட்களுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அடுத்து முப்பத்தி ஐந்து பாருங்க. சட்ட மேலவைக்கான தேர்தல் பற்றிய கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி, தவறானது எதுவும் இல்லை. பாருங்கள், சட்ட மேலவைக்கான தேர்தல் பற்றி மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் உள்ளாட்சி அமைப்புகளாலும், பன்னெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளாகவும், பன்னெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாகவும், மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்களாலும், ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை மற்றும் கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குபவர்களை ஆளுநரால் நியமனம் செய்யப்படுவார். நமக்கு எல்லா கூற்றுமே சரிதான், தவறானது எதுவும் இல்லை. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. சட்டமேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சட்டமேலவையை உருவாக்குறது நீக்கிறது பற்றி சொல்கிற விதி எதுனா ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்க. பண மசோதாவை எங்கு மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எங்கன்னா ஆப்ஷன் பி, சட்டமன்ற கீழவை. அதாவது மாநிலத்திலனா சட்டமன்றம், மத்தியிலனா மக்களவை. அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்க. கல்கத்தா, பம்பாய், சென்னை உயர்நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் சி, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில். அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு என்று பொதுவான ஒரு உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் டி, ஏழாவது சட்ட திருத்தம். இந்த ஏழாவது சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க. பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு பொதுவாக உள்ள உயர்நீதிமன்றம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகருக்கெல்லாம் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் பி, சண்டிகரில் உள்ள பொதுவான நீதிமன்றம் தான். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்க. வடகிழக்கு மாநிலங்களான அசாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் போன்றவைகளுக்கு பொது நீதிமன்றம் எங்குள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் பி, கவுகாத்தியில் இருக்குது. அடுத்து நாற்பத்தி ஒன்று பாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை யாரால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது நம்ம குடியரசுத் தலைவர் அவர்களால் தான். அடுத்து நாற்பத்தி ரெண்டு பாருங்க. இந்தியாவில் தற்போது உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை உயர்நீதிமன்றங்கள் தற்போது இருக்குன்னா ஆப்ஷன் சி, இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்கள்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, சில மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் இருக்குது, அதனால தான் குறையுது இருபத்தி ஐந்து. அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். உலகிலேயே இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் டி சென்னை உயர்நீதிமன்ற வளாகம்தான் உலகிலேயே இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம். ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னா லண்டனில் இருக்குது. அடுத்து நாற்பத்தி நாலு பாருங்கள். உயர்நீதிமன்ற நீதி பேராணைகள் பற்றி குறிப்பிடும் சரத்து எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் சி விதி இரநூத்தி இருபத்தி ஆறு. அடுத்து நாற்பத்தி ஐந்து பாருங்க. விக்டோரியா மகாராணி எந்த ஆண்டு வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அதற்கான டேட் எப்போனா ஜூன் இருபத்தி ஆறு. அடுத்து நாற்பத்தி ஆறு பாருங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் அமைந்துள்ள சிலை யாருடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சரும் அதிலே கொடுத்துருக்குறேன், ஆப்ஷன் ஏ சமநீதி கண்ட சோழன் சிலை. அடுத்து நாற்பத்தி ஏழு பாருங்க. ஆங்கிலோ இந்திய வகுப்பிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மத்திய சட்டமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர், மாநிலத்திற்கு ஆளுநர், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, மாநில சபாநாயகர் ஒரு டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவும் இல்லை. அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க, பொறுத்துக. ஃபஸ்ட்டு பாருங்க, ஆளுநர். ஆளுநர் யாருன்னா மாநில அரசின் தலைவர். முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவர். அமைச்சரவை சட்டமன்றத்திற்கு பொறுப்பானவர்கள். மேலவை உறுப்பினர் மானியங்களுக்கு வாக்களிக்க முடியாது. ஆயுதப்படையினர் பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்று நாலு ஐந்து மூணு. அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. இராணுவ நீதிமன்றங்களை தவிர மற்ற அனைத்து சார்பு நீதிமன்றங்கள் தீர்ப்பாயங்களின் பணிகளை மேற்பார்வையிடும் அதிகாரத்தை பெற்றுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி உயர்நீதிமன்றம் தான். அடுத்து ஐம்பத்தி ஒன்று பாருங்க. குற்றவாளிகளின் கருணை மனு அடிப்படையில் குற்றவாளிகளை மன்னிக்கலாம் அல்லது குற்றவாளிகளின் தண்டனையை குறைக்கலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம். இது ஆளுநரின் எந்த அதிகாரத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஆளுநரோட நீதித்துறை அதிகாரத்தின் கீழ் வருகிறது.
அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின். தற்போது இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது தற்போது உள்ளது. இதற்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்லணும். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த லெசன் இருபத்தி நாலில் சந்திப்போம்.